திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பார்த்துக்கலாம்.
புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் airport moorthy அவர்களை காவல்துறை நேற்று இரவோடு இரவாக கைது பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா, vck காரர்களை, vck பொறுக்கிகளை, அந்த 4 பேர் அண்ணன் airport moorthy அவர்களை தாக்க வந்தாங்களே, அந்த 4 பேரை airport moorthy தாக்கிட்டாரு, வன்முறை கையில் எடுத்துட்டாரு. டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து கத்தி எடுத்து அப்படி கீறி அவங்க தையல் போடும் அளவிற்கு ஆக்கிட்டாரு. அதுக்காக ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்றோம்னு காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. உறவுகளே, இது பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு அட்டூழியம். வாங்க, இன்னும் உண்மை என்னங்கிறத உடைத்து பேசலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த சம்பவத்தை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் airport moorthy அவர்கள் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர். அவன யூடியூபருங்கிறாங்க. யூடியூப்ல பேசினா யூடியூபர்லடா பைத்தியக்காரங்களா, அதை தாண்டின அடையாளங்கள் இருக்கு. யூடியூப்ல பேசினா யூடியூப்னு சொல்லுவியா? அப்போ திருமா தான் யூடியூப்ல பேசுறாரு, ஸ்டாலின் தான் யூடியூப்ல பேசுறாரு, பேட்டி கொடுக்குறாரு இல்லையா? அப்போ அதை யூடியூபர் நம்பிங்களா நீங்கள்? என்ன கதை ஒன்றும் புரியல. புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் airport moorthy அவர்கள் டிஜிபி அலுவலகத்திற்கு நேற்றுக்கு முன்தினம் முந்தா நேற்று வந்து போறாப்புல, டிஜிபி ஆஃபீஸுக்கு போறாப்புல. காவல்துறை தலைவருடைய அலுவலகத்திற்கு செல்லும்போது அங்கே நின்று கொண்டிருந்த விசிகாக்காரர்கள் ஒரு 4-5 பேர் வந்து அவரை வந்து சுற்றி வளைத்து அவரை வந்து தாக்க முற்படுறாங்க, செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க, கட்ட கட்ட வார்த்தை திட்டுறாங்க. அந்த காணொலியவே நம்ம போட்டு விட்டோம். பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த திருப்பி போட்டுறேன் பாருங்க. வெளிப்படைத்தன்மையோடு இருக்குங்க. என்ன நினைச்சு யார் என்ன பண்றாங்கிறது வெளிப்படைத்தன்மையோட இந்த வீடியோ உங்களுக்கு சான்றாக இருக்கும். இவங்க என்ன கம்பி கட்ட கதையை விட்றாங்கன்னா, விசிகா நாங்கள் டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு ஒரு கும்பல் சொல்லுது. டீ சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு இடத்துல நின்று அங்கே டிஜிபி அலுவலகத்துக்கிட்ட இல்லை கொஞ்சம் தூரம் தள்ளிட்டாங்க. அப்படி நீங்கள் நின்னும் போது airport moorthy அவர்கள் தான் எங்கிட்ட உங்கள்தாப்புல. திருப்பி நாங்கள் வந்து இது பண்ணும்போது அவர் வந்து டிஜிபி ஆஃபீஸ்ட்ட போயிட்டு கேமரா இருக்காப்புல, இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு கம்பி கட்டுற கதையை விட்றாங்க. அப்பட்டமாக தெரிகிறது அங்கே யார் வந்தால் யார் என்ன நினைச்சுங்கிறத முழுக்க முழுக்க எல்லா ஊடகங்களும் காட்சிப்படுத்திருக்கிறது. டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய பல செய்தி ஊடகங்களும் அதை பதிவாக எடுத்திருக்காங்க. இப்போ சிசிடிவி கேமரா இருக்கும்ல, airport moorthy இறங்குனது முதல்ல யார் வந்து தாக்க முற்பட்டது எல்லாமே இருக்கும்ல, அதை பார்த்தா தெரிஞ்சிரும் தானே. எதுக்கு இரவோடு இரவாக கைது பண்ணுறீங்க? நேற்று இரவோடு இரவாக அண்ணன் airport moorthy அவர்களை கைது செய்ய வேண்டிய தேவை என்ன? காவல்துறை அப்படி தான் வரும், இரவோடு இரவாக வரும். அப்போ தான் பூதாகரமாகாத விஷயம். இப்போ பகலில் கைது பண்ணோம்னா டக்குன்னு கூட்டம் கூடிரும், அப்போ வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாங்க. நம்ம தொடர்ச்சியாக எல்லா யூடியூபர்ஸு பொதுவாக எல்லாமே பேச ஆரம்பிச்சிருவாங்க, பெரிய செய்தி ஆயிரும் அப்படின்றக்காக, அது ஆகக்கூடாதுன்றக்காக இரவோடு இரவாக வந்து காவல்துறை கைது பண்ணுவாங்க.
எவ்வளவு மோசமான போக்குங்க. ஏங்க பாதிக்கப்பட்ட அவருங்க, அவர் தனி நபராக அவரை கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க இந்த 4 பேர் சேர்ந்து. அவர் தற்காப்புக்கு திருப்பி தாக்குறாரு. உடனே அவர் கொலை, அவர் வந்து 4 பேர்த்த அடிச்சு பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, கத்தி வச்சு கிழிச்சிட்டாரு, ஆயுதத்தை எடுத்து தாக்கிட்டாரு அப்படின்னு பாய்ந்து தொடர் நக்கிட்டு போய் புகாரை போட்டு மேல்மட்டத்தில் திமுகவோட கூட்டணியில் இருக்கீங்க. வேற என்ன உங்களுக்கு இருக்கு? இந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி தானே கைது பண்றீங்க. வேற என்ன? விசிகா திமுக உடனே கூட்டணியில் இருக்கு. அந்த கூட்டணியில் இருக்கேங்கிற ஒரே விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இன்னைக்கு நான் ஏர்போர்ட் மூர்த்திக்கு இவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்குறீங்க. அந்த சமூகம் தான் புரிஞ்சுக்கணும். இந்த ஆனால் airport moorthy அவர்கள்ட்ட காட்டக்கூடிய இந்த வீரியத்தை, இந்த அளவிற்கான ஒரு வேகத்தை நீங்க திமுக காரனை காட்டுங்களே பார்ப்போம். விசிகா காட்டுங்களே பார்ப்போம். விசிகாவுடைய கொடுக்க ஏற்ற முடியல, நெருக்கடிகள் கொடுக்குறாங்க, எங்களை நிறைய நிறைய வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. மானுக்கட்டு போய் தான் அந்த கூட்டத்தில் இருக்க சொல்லுவாங்க சங்கத்தமிழ. அங்கே காட்டி பார்ப்போம் ஒரு வீரத்தை. விசிகாக்காரர்கள், விசிகா தலைமை திமுக விட்டா தன்னுடைய வீரத்தை காட்டுமா? திமுக ஒன்றிய செயலாளர் அவரால் காட்ட முடியுமா? அப்போ ஏன் ஆனால் airport moorthy அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க? அவர் வந்து எப்படியா முடிச்சு விட்டோன்னு பார்க்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. ஏங்க அடிக்க போட்டாங்க, கொல்ல, அது கொலை முயற்சி தான் சொல்ல போனா. டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து செருப்பு கட்டி அடிக்க 4 பேர் அடிக்க போனா அது வந்து கொலை முயற்சி. அவங்கள விட்டா கொண்டிருப்பாங்க. அவர் எதுவும் பண்ணாமல் இருந்தாரா கொண்டிருப்பாங்க. அப்போ பட்ட பகலில் எல்லாரும் முன்னாடியும் டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து கொலை செய்ய போறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு போயிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய தூக்கத்தை, திருமாவளுடைய தூக்கத்தை ஆனால் airport moorthy அவர்கள் கெடுத்துட்டாரு.
அதான் செவடியால பிறந்த பாரு. அம்மால அம்மால பொட்டை airport moorthy பாரு. அம்மால தலைவர் thirumavalavan வாழ்க, தலைவர் thirumavalavan வாழ்க. அம்மால பாடு பாடு. இருடா, ஒரு நிமிஷம்.
இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது அங்கிருந்த எந்த காவல்துறை அதிகாரியுமே வந்து தடுக்கல. ஒரே ஒருத்தர் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு தவிர யாரும் வந்து தடுக்கலப்பா, யாருமே தடுக்கல. இந்த போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் airport moorthy அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். கூடிய விரைவில் நீங்க இதற்கான தக்க பதிலடியை திமுகவும் சரி விசிகாவும் சரி சந்திக்கும். பார்ப்பீங்க. நீங்க தக்க பதிலடி வாங்குவீங்க கண்டிப்பா அந்த தேர்தலில். சமூக மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னங்க பேசிட்டாரு திருமா அவர்கள் செய்யக்கூடிய சமரசங்களையும் அவர் வந்து இந்த சமூகத்தை அடமானம் வைக்கிறதையும் அம்பலப்படுத்திட்டாருங்க. வேற என்னங்க? அது இவங்களுக்கு தாங்க முடியலன்னா எப்படி தாங்க முடியும்? தாங்க முடியல, எரிச்சல் ஆகிறாங்க.
தாங்க முடியாமல் எங்களுடைய அரசியலை வந்து மொத்தமாக உடைக்கிறாப்லையே, விசிகாவுடைய அந்த படைப்பலத்தை நொறுக்கிறாப்லையே, நொறுக்கி அவர் பக்கம் இருக்கிறாரு, விசிகாவை அம்பலப்படுத்தாருங்கிறத திருமாவால் தாங்கிக்க முடியல. ஏன்னா இந்த சமூகத்தை வச்சு தானே அடமானம் வச்சு தானே சீட்டு வாங்குறாப்புல 2-3 சீட்டு, அதை வந்து தாங்க முடியாம தான் இவர் எப்படியோ காலி பண்ணி நினைக்கிறாங்க. அந்த சமூக மக்கள் நீங்கள் தான் உறுதுணையாக நின்று நாங்கள் எல்லாம் நிற்போம். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்குது. எல்லா சமூகத்தில் இருந்தோம், தமிழ் தேசிய மக்கள், தமிழின கூட்டம் எல்லா நாட்டில் இருந்தோம், எல்லா மாநிலத்தில் இருந்தோம். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவார்கள். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியாருக்கு உறுதுணையாக நிற்போம். விசிகாவும் சரி திமுகவும் சரி அரசியலிருந்தே நம்ம அப்புறப்படுத்துவோம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன கருத்து உறவுகளை கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பாத்துக்கலாம். ரொம்ப.